பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லா பகுதியிலையும் பயங்கர ட்ரெண்டிங்காக பகிர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு செய்தி என்னென்னா, நகை திருட்டில் கைது செய்யப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவி அப்படின்னு சொல்ல செய்தி. அந்த செய்தியை படிக்கும்போது எனக்குமே ரொம்ப ஷாக்கிங்காகவும் ஆச்சரியமாக இருந்தது. என்னடா அது இப்படி போட்டிருக்காங்களே, ஊராட்சி மன்ற நிர்வாகத்தில் திருடுனாங்க, அவங்கள கைது செஞ்சோம் அப்படின்னா அது வேறு கணக்கு. ஆனால் நகை திருட்டில் ஊராட்சி மன்ற தலைவி கைது செய்யப்பட்டிருக்காங்க, புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்கிற போகும்போது அதை பார்க்கும்போது என்ன இதில் இருக்குது அப்படின்னு நம்மளும் கொஞ்சம் ஆவலாக தேடணும்னு தோணுச்சு. போய் பார்த்தப்ப அது நடந்த சம்பவம் என்னென்னா, காஞ்சிபுரத்தில் ஏதோ ஒரு திருமணத்துக்கு போயிட்டு ஒரு பெண்மணி அவங்க ஒரு நகையை வந்து ஒரு பையில் எடுத்து அவங்க திருமணம் முடிச்சுட்டு வந்து சென்னை வர்றதுக்காண்டி உட்காந்துருந்துருப்பாங்க போல். அவங்களோட இந்த ஊராட்சி மன்ற தலைவி பேசி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த அம்மா விட்டு நகையை காணோம். இது ஜூலை மாதம் நடந்ததாக சொல்கிறாங்க. உடனே காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து என்னோடய நகை திருட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த செய்தியில் போட்டிருந்த விஷயம் என்னென்னா, ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட கேமரா பதிவுகளை தேடினாங்க காவல்துறை அப்படின்னு. அப்படி தேடும்போது இந்த அம்மா பின்னாடி அந்த அம்மா ஃபாலோ பண்ணது சிசிடிவி கேமராவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த அம்மா யார் அப்படின்னு சர்ச் பண்ணி தேடிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு முறை வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு இந்த அம்மா ஊராட்சி மன்ற தலைவி மருத்துவம் பார்ப்பதற்காக வந்திருப்பாங்க போல். ஆல்ரெடி உடனே அந்த இடத்துல போலீஸ் ரவுண்டப் பண்ணி அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும்போது திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவின்னு தெரிஞ்ச உடனே போலீஸுக்கே டவுட் வந்துடுச்சு. என்னென்னா ஓ என்ன டவுட் வந்துருச்சுன்னா, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவங்க இந்த வேலையை செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டாங்க. இருங்கப்பா, சரியான நபரை தான் நம்ம தேடி இருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் மறுபடியும் ஃபோட்டோவை ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லி மறுபடியும் ஃபோட்டோவை ஆய்வு பண்ணியிருக்காங்க. பார்த்தா அந்த அம்மா தான். சரி, ஓகே, கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு, கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி நீதிமன்ற கா நீதிமன்றத்துக்கு கொண்டு போவாங்க இல்லையா, விசாரணை நடத்துவாங்கள்ல, ஏன் நகை திருடுறீங்க அப்படின்னு சொல்லி விசாரணை நடத்துவாங்கள்ல. அந்த அம்மா சொன்ன விஷயந்தான் அதிர்ச்சியான விஷயம். என்னென்னா, காவல்துறை சொல்கிறாங்க, இந்த அம்மா சொன்னது என்னென்னா, திருடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு வசதியில் குறைச்சல் இல்லை, பதவி பெயர்ல எல்லாம் குறைச்சல் இல்லை, செல்வாக்கில் குறைச்சல் இல்லை, நான் நல்ல நிலைமையில தான் இருக்கேன். பட் ஆனால் திருடும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய ஹாப்பி, அதாவது எனக்கு சந்தோஷம், அது வேறு லெவலுங்க. நான் அதனாலே என்னுடைய சந்தோஷத்திற்காகவே நான் அதை திருடுறேன். நான் வசதியாக வாழ்வதற்கோ இல்லை நான் என் பிரச்சனைகளை சந்தி தீர்ப்பதற்காகவோ நான் திருடலை. திருடுவது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, அதனால் நான் திருடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை இதை கேட்கும்போது எப்படி இருக்குது? பற்றாக்குறையில் திருடுறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தர் வீடு புகுந்து ஒரு ஆண் இல்லாத நேரத்தில் அந்த பெண்ணை போய் மிரட்டி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கட்டி போட்டு அந்த பெண்ணை வந்து மானபங்கப்படுத்துகிற மாதிரி அந்த கேமராலாம் எடுத்து, ஏன்னா அவருக்கு என்ன ப முத முத அப்போ தான் திருடுறாரு. ஏன் இந்த திருட்டை வெளியில் சொல்லிட்டா நான் வந்து இந்த கே இந்த இந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்ணிடுவேன், தன்னை செக்யூர் பண்ணுறதுக்காக அவர் அந்த மாதிரி என்ன பண்ணுறாருன்னா, அந்த மாதிரி ஆபாசமாக வீடியோ எடுத்து அதை தன்னோட மொபைலில் ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கிற நகையை பூரா விவரமாக அந்த அம்மா கையாலே வாங்கிட்டு எஸ்கேப் போயிட்டார். அவர் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் வச்சு கைது பண்ணாங்க. இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பவனுக்கு மேலே அவர் ஏன் கை அவர் ஏன் திருடினார் அப்படின்னா, அவர் ஒரு அவர் அவருக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. என்னென்னா, ஒரு பத்து பதினெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் ஆகிப்போச்சு. நல்ல படித்த பட்டதாரி இளைஞர், கடனாய் போனதை எப்படி கட்டுறதுன்னு தெரியல, அதுக்காக திருடினார். அவரே சொல்கிறார், திருடுறதுக்கு பல ரீசன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த அம்மா சொல்கிற ரீசனை நம்மளால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. சந்தோஷத்துக்காக நான் திருடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா விசாரிக்கிறாங்க, இந்த அம்மாவுக்கு இந்த அம்மா மேலே ஒரு பத்துக்கு மேற்பட்ட வழக்கு இருக்குது. பண மோசடி வழக்கு, திருட்டு வழக்கு, ஏன்னா ஒரு பத்துக்கு மேற்பட்ட வழக்கு இருக்குதா சொல்கிறாங்க. நமக்கு என்ன ஆச்சரியம்னா, இது பதினஞ்சு வருஷமாக இந்த நடைமுறை நடந்துகிட்ருக்கு. அந்த அம்மாவுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுன்னு போட்டிருக்காங்க, நடந்துகிட்ருக்கு. இந்த பதினஞ்சு வருஷமாக இந்த அம்மா மேலே இவ்வளோ அலோகேஷன் வருதே, நாலு வருஷமாக ஊராட்சி மன்ற தலைவி அவங்க இருக்காங்க, எப்படிடா ஓட்டு போட்டீங்க? அப்பா, அந்த அந்த ஊராட்சி மக்களை நினச்சாதான் ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொன்ன மாதிரி ரொம்ப பெருமையாக இருக்குது ஊராட்சி மன்ற மக்களை நினைக்கும் போது. ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, அவங்க திருடுவாங்கன்னு தெரியுது, இருந்தாலும் அவங்கள ஓட்டு போட்டு தலைவியாக தேர்வு பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆத்தாடி வேறு லெவலுங்க. நான் அந்த அம்மாவை வந்து உண்மையில் அவங்க உண்மையை ஒத்துக்கிற போது நான் அவங்கள மதிக்கிறேன். எனக்கு திருடுறது ஹேப் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை தருதுங்க, அதனால நான் திருடுறேங்க. ஏ ஓட்டு போட்டிங்களே, அதை நினச்சி தான் ரொம்ப வேதனையாக இருக்குது உண்மையிலே. மக்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். நான் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த அம்மாவை டாமினேட் பண்ணுறதுக்காண்டியோ இல்லை அவங்கள வந்து நம்ம கீழ்த்தரமாக விமர்சிக்கணுங்கிறதுக்காண்டிய நோக்கம் இல்லை. ஒரு பொறுப்பில் வரக்கூடிய நபர்களை நாம் எந்த நிலையில் தேர்வு செய்கிறோம் யோசிச்சு பாருங்களேன். உண்மையில் வாக்காளர்கள் நாம் நம்முடைய வாக்கை எவ்வளவு தரமுள்ளதாக பயன்படுத்தியிருக்கோமா, தரங்கெட்டதாக பயன்படுத்துகிறோமா? இந்த ஒரு கேள்வி நம்ம முன்னாடி வைக்கணுங்க. தயவு செய்து வாக்கு செலுத்தும் போது இவங்கெல்லாம் எப்படி வாக்கு செலுத்தியிருப்பாங்கன்னா, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நடந்திருக்கும் அந்த ஊராட்சியில். ஏன்னா ஒரு ஒரு திருடுறவங்களுக்கு அவங்க மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குன்னு தெரிஞ்சு அவங்க வந்து இவ்வளோ பொசிஷனில் வந்து உட்கார முடியுது அப்படின்னா மக்களோட மனநிலை என்ன? இன்றைக்கி அப்படி தான் பெரும்பாலான அரசியல்வாதி அப்படி தான் உட்காந்துருக்காங்க. அதுவே ரெண்டாவது கணக்கு. அவங்களுடைய ஆழமாக எடுத்து பார்த்தோம்னா திருட்டு, கொலை, கொள்ளை, இதுதான் அவங்களுடைய ஹாபியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இன்றைக்கி பெரிய பெரிய பதவியில் இருக்கிறாங்க. அது ரெண்டாவது கட்டம். ஆனால் ஒரு சின்ன ஊராட்சிக்குள்ளே அவங்கள பற்றி எல்லாருக்குமே தெரியும். தெரியாமல் ஓட்டு போடுறது வேறு சொல்ல கேள்வி. ஆனால் இவங்க கண்ணால் பார்த்துருப்பாங்க, அந்த அம்மா இவ்வளோ வழக்கு இருக்குது, இவங்க திருடுறதா உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருக்குதுன்னு தெரிஞ்சு திருடு திருடுறாங்கன்னு தெரிஞ்சு ஓட்டு போட்டிருக்காங்க பாருங்க. அப்போ இந்த மக்களை நம்ம என்ன சொல்கிறது? இந்த நிலையில் நாம் இருக்கக்கூடாது. தயவு செய்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய சமுதாயமே, இளைய சமுதாயமே, கொஞ்சமாச்சும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாக்கு செலுத்துங்க. அப்போ தான் நல்ல தலைவர்களை நம்ம உருவாக்க முடியும். அது அதுக்காண்டி தான் இந்த பதிவு, மற்றபடி அவர்களை விமர்சிக்கிறதுக்கு இல்லை. அதனால் யோசிங்க. இனிமே வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் ஊராட்சி மன்றத்தில் யார் போட்டி போடுறாங்களோ அவங்களுடைய இன்னர் லைஃப், அவங்களுடைய மற்ற தகவல்கள்லாம் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஹேபிட் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணாமல் ஓட்டு போடாதீங்க. தயவுசெய்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு நல்ல ஊராட்சியை கட்டமைக்க முடியும். என் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார், நகையே இந்த அம்மா இப்படி திருடுதுன்னா ஊராட்சி நிர்வாகம் கடந்த நாலு வருஷத்தில் என்னென்ன திருடுக்குமோ தெரியலையே நிர்வாகத்தில் அப்படின்னு சொன்னார். ஒருவேளை இருக்கலாம், மேபி அது நம்ம பார்க்கல. ஸோ அதனால் உறவுகள் வந்து ஓட்டு போடுறதுல ரொம்ப கவனமாக இருங்க. அந்த அம்மாவை மறுபடியும் விசாரணை பண்ணி புழல் சிறையில் அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய அசிங்கம், எவ்வளோ பெரிய அவமானம். ஆனால் அந்த அம்மா சொல்கிற ஒரு கருத்து என்னென்னா, எனக்கு திருடுவதில் மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. இதுக்காண்டியே நான் திருடுறேன் அப்படின்னா இது எப்படி இருக்குது இந்த கதை பாருங்கள். அதனால் மனிதர்களாகி நாம் கவனத்தோடையும் கண்ணியத்தோடையும் செயல்பட வேண்டிய அவசியமாக இருக்குது. அதில் ஜனநாயகத்தை நிறைவேற்றும் போது நீதி நேர்மையோடு நம்முடைய ஜனநாயகத்தை நிறைவேற்றுவோம். நன்றி.